ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தாங்க. கலியுக மக்களுக்கு ஒரு வரப்பிரசாத நாளாகவும் வரப்பிரசாத இரவாகவும் இருக்கக்கூடிய மகா சிவராத்திரி நாளை கிட்டத்தட்ட நம்ம நெருங்கிட்டோம். இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்குது மகா சிவராத்திரி நாள் வருவதற்கு. அதாவது இந்த ஒரு நாளை யாருமே மறக்கவே மாட்டாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு நிறைய நாட்கள் நிறைய விரதங்கள் இருந்தாலுமே கூட இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே நின்று நிகழக்கூடியது. ஸோ கேட்டாலும் கிடைக்காத இந்த ஒரு நாளை கண்டிப்பாக நம்ம மிஸ் பண்ணவே கூடாதுங்க. காரணம் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் அக்னியின் சொரூபமாக காட்சி கொடுக்கக்கூடியவர். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆனந்த தாண்டவத்தில் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு இரவு அப்படின்னா அது இந்த மகா சிவராத்திரி மட்டும்தான். ஸோ இவரும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் நம்முடைய வேண்டுதல்களை இவர்கிட்ட வைக்கும் பொழுது அவர் உடனடியாக அதை நிறைவேற்றி கொடுப்பார். மேலும் நம்முடைய வாழ்நாளில் கர்மாக்கள் அழிக்கப்படுவதற்குரிய முக்கியமான ஒரு நாளாக இந்த நாள் தான் பார்க்கப்படுது. ஸோ கர்மாக்கள் அப்படின்னா வேறு ஒன்றும் கிடையாது, நம்மளுடைய எண்ணமும் செயல்களும் தான். கூடவே பார்த்தீங்கன்னா காமம், மாயை இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று விஷயங்களும் அறவே ஒழிக்கணும். இது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு மறுபிறவியே இருக்காதுங்க. மறுபிறவி இல்லாமல் நமக்கு மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த நாளில் தான் நம்ம வழிபாடுகள் செய்யணும். ஒருவேளை நமக்கு கர்மாக்கள் இல்லை, மறுபிறவைகள் இல்லை அப்படின்னா சிவபெருமான் நம்மளை கையை பிடிச்சி கைலாயத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவார். ஸோ ரொம்பவே அற்புதம் நிறைந்த இந்த நாளில் கண்டிப்பாக நீங்கள் தவறாமல் சிவ வழிபாடு செய்யுங்க. மகா சிவராத்திரியில் விரதம் இருக்கிறதுக்கு பல முறைகள் இருக்குது. என்னென்ன முறைகளில் விரதம் இருக்கணும், எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம சேனல்லேயே ஆல்ரெடி நிறைய போஸ்ட் போட்டிருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் அதெல்லாம் பார்க்கல அப்படின்னா மறக்காம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மகா சிவராத்திரி நாளில் கண்டிப்பாக உண்ணாவிரதம் தான் இருக்கணுமா அப்படின்னா கட்டாயம்லாம் கிடையாதுங்க. ஏன்னா மகா சிவராத்திரியில் உணவு உண்டும் நம்ம விரதம் இருக்கலாம். பிரதோஷ வேளையில் மட்டும்தான் நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர மற்றபடி எல்லா நாட்கள்லையுமே நம்ம சாப்பிடலாம். இதெல்லாம் நம்மளுடைய விருப்பங்களுக்கு ஏற்ப இருக்கிறது தான். ஸோ விரத முறைகள் அப்படிங்கிறதே பக்தர்கள் பக்தியின் வடிவமாக நம்ம செயல்படுத்தக்கூடிய விஷயந்தான். நம்முடைய முழு பக்தியும் காட்டுறதுக்காக தான் விரத முறைகளே மேற்கொண்டுட்டு இருக்கோம். ஸோ அதனால் எல்லாருமே விரதம் இருந்து தான் வழிபாடு செய்யணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. நீங்கள் சாப்பிட்டுட்டு கூட இரவு நேரங்களில் பூஜைகளை நீங்கள் செய்யலாம், தவறு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு அன்றைய தினத்தில் அசைவத்தை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாள் பார்த்தீங்கன்னா திரும்ப கிடைக்காத ஒரு நாள். மீண்டும் அடுத்த வருடம் வரைக்கும் நீங்கள் இந்த நாளுக்காக காத்திருக்கணுங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். கண்டிப்பாக அதாவது திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்க இந்த நாளில் விரதம் இருந்தீங்க அப்படின்னா விரைவில் உங்களுக்கு மனம் விரும்பிய வகையில் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன்னா சிவன் பார்வதிக்கும் திருமணம் நடந்த நாள் இல்லையா? இந்த நாளில் உங்களுடைய வேண்டுதல்களை கண்டிப்பாக அவர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாருங்க. அதே போல தான் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் இந்த நாளில் கடவுளை வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அந்த வரம் உங்களுக்கு சிவபெருமானால் வந்து கிடைக்கும். இந்த நாளில் வழிபாடு செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 33 கோடி தேவர்களும் வந்து வருவாங்களாம். அதனால் அந்த ஒரு இடத்துல நீங்களும் போய் வழிபாடுகள் எல்லாம் செய்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஆசிகளும் தெய்வத்துடைய ஆசியும் வந்து கிடைக்கும். இது போல் எல்லாருடைய ஆசைகளும் ஒரே இடத்துல கிடைக்கிது அப்படின்னா அதுக்கு இந்த மகா சிவராத்திரி தாங்க ஏற்ற நாள். இந்த நாளில் கண்டிப்பாக கண் விழித்து இரவு முழுவதும் கண் விழித்து நம்ம சிவபெருமான வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். நிறைய சிவபக்தர்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாளுக்காக தாங்க காத்துட்ருக்காங்க. ஸோ சிவபெருமானிடம் தஞ்சம் அடையணும் அப்படின்றதுக்காக சிவபக்தர்களால் ரொம்பவே விருப்பப்படக்கூடிய நாட்களில் ஒன்று தான் இந்த மகா சிவராத்திரி. இந்த நாளில் விரதம் இருந்தோம் அப்படின்னா எண்ணிலடங்காத மகிழ்ச்சிகள் எல்லாம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ யார் ஒருவருக்கு என்ன தேவைகள் இருக்கோ அது பூர்த்தி ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காமல் வந்து செய்யுங்க. வரக்கூடிய பிப்ரவரி 26ஆம் தேதி அற்புதமான மகா சிவராத்திரியானது அனுஷ்டிக்கப்படக்கூடிய நாள். இந்த நாளை கண்டிப்பாக நீங்கள் வந்து தவற விடாமல் போய் வழிபாடு செய்யுங்க. கூடவே உங்களில் யாருக்கெல்லாம் சிவபெருமானை ரொம்பவே பிடிக்குமோ மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் நமச்சிவாய அப்படின்ற இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மந்திரங்கள்லேயே ரொம்பவே உயர்வான மந்திரமாக வந்து பார்க்கப்படக்கூடியது. இந்த நாமத்தை நீங்கள் சொன்னாலே போதும், உங்களுக்கு நல்ல செயல்கள் எல்லாம் நடக்கும். எப்பேற்பட்ட கெடுபலன்கள் வருவதாக இருந்தாலுமே வந்து தடைப்பட்டு போகும். இது இல்லை அப்படின்னா சிவசிவ அப்படின்ற இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஏன்னா இந்த ரெண்டு எழுத்து மந்திரம் பார்த்தீங்கன்னா ஐந்தெழுத்து மந்திரத்துக்கு எந்த வகையிலுமே குறைஞ்சதில்லைன்னு சொல்லுவாங்க. இந்த மந்திரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சொல்லும் பொழுது நம்மளுடைய மனதுக்கு ஒரு அமைதி கிடைக்கும். சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்து பண்டிகைகளில் ஒன்றாக பார்க்கப்படக்கூடிய மகா சிவராத்திரி நாள் பார்த்தீங்கன்னா பால்குண மாதத்தில் 14வது இரவில் தான் வந்து கொண்டாடுவாங்க. பக்தர்கள் விரதமிருந்து மகா சிவராத்திரி பூஜை செய்து சிவபெருமானுடைய ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய புனிதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்வதால் நல்லதே நடக்கும். கூடவே இந்த நாளில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது அற்புதமான பலன்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம தனுசு ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய கிரகங்களுடைய பயிற்சிகளானது சிவராத்திரிக்கு அப்புறமா ஏற்பட இருக்குங்க. ஸோ இதன் அடிப்படையில் நீங்கள் ஏற்ற இறக்கமான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் சந்திக்க போகிறீங்க.
சொல்லப்போனால் கிட்டத்தட்ட இந்த டைமில் கோள்களுடைய பயிற்சிகளால் மன நிம்மதி உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு சிந்தனையில் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அமைதி மகிழ்ச்சி எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிடுங்க. ஆனால் பொருளாதார ரீதியாக நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் பார்க்க மாட்டீங்க. பணவரவில் உங்களுக்கு எந்த சிக்கலும் இருக்காது. அது எப்போதும் போல் உங்களுக்கு தாராளமாகவே இருக்கும். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயமா இருந்தாலுமே கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது தாங்க. ஒருவேளை நீங்கள் செய்யக்கூடிய வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், திருமண விஷயமா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி நிதானமாக வந்து செயல்படுங்க. இந்த நாட்களில் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் வந்து கிடைக்கிறதுக்காக நிறைய வழிபாடுகள் செய்வது சிறப்பானது. வீடு மாற்றம், இடம் மாற்றம் மற்றும் வேலையில் மாற்றம் இது போன்ற விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியது தான். அது நடக்கக்கூடிய சாத்தியங்கள் அப்படிங்கிறது இந்த நாட்களில் வந்து இருக்குது. என்னதான் விரயங்கள் உங்களுக்கு அதிகரித்தாலுமே கூட விரயத்திற்கு ஏற்ற ஏதாவது ஒரு தொகை உங்கள் கைக்கு வந்துகிட்டே தாங்க இருக்கும். ஸோ அதனால் விரயமாகறதெல்லாம் நினச்சி நீங்கள் கவலையே படாதீங்க. அதில் உங்களுக்கு பெரிய அளவில் மாற்றங்களே தெரியாது, வித்தியாசமே வந்து இருக்காது. இந்த டைமில் பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் உங்களுக்கு துளி கூட வந்து இருக்காது. ஸோ இந்த வழியில் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃப்ரீயாக இருக்கலாம். ஆனால் தொழில் வளர்ச்சியிலேயே நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. பணவரவு சூப்பராக இருக்குது, லாபம் இருக்குது. அதே போல் மனக்குழப்பமும் உங்களுக்கு கூடவே இருக்கும். இந்த நாட்களில் உங்களுக்கு அடிக்கடி சுப செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குங்க. வருமான ரீதியாக வருமானத்துக்கு நிகரான செலவுகளும் வந்து கூடவே இருக்கும். அப்படின்றதுனால கையிருப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இல்லாமல் கூட தெரியும். எல்லா விதமான புதிய முயற்சிகளுக்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய டைமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க. என்ன ஒரு விஷயம் நீங்கள் புதுசாக நினைக்கிறீங்களோ அதை செயல்படுத்துறதுக்கான காலகட்டமாக இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் நீங்கள் நல்ல ஒரு வெற்றியை வந்து பார்க்க முடியும். கூடவே தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய நிலையில் இருக்குது. ஸோ ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர் உங்களுக்கு குரு பகவான், அதாவது ஏதாவது ஒரு சுமை அப்படிங்கிறது குறைஞ்சது அப்படின்ற ஒரு உணர்வை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. கூடவே பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா கடந்த சில மாதங்களாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட உங்களுக்கு நிறைய உரிமைகள் அங்கீகாரங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் வரக்கூடிய பிப்ரவரி 26ஆம் தேதிக்கு அப்புறமா இருக்க போகுது. ஸோ புதிய வேலைகள் வந்து தேடணும் அப்படின்னா கூட இந்த ஒரு டைமிங்கை சூப்பரான ஒரு டைமிங்காக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்ல வேலையும் கிடைக்கும். உடனடியாக நிறைய வாய்ப்புகளை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள் அதுக்காக முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதுக்கு சாத்தியங்கள்லாம் நிறையவே இருக்குங்க. இந்த டைமில் உங்களுக்கு கும்பராசிக்கு போகக்கூடிய சூரியன் பகவானால் உங்களுடைய செல்வாக்கு பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துக்கும் உடனடியான பலன்களை கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். இருந்தாலுமே தனுசு ராசி என்பவர்கள் இந்த நாட்களில் பேச்சில் மட்டும் நிதானத்தை வந்து கடைபிடித்துக்கோங்க. அவசரமாக மட்டும் எந்த ஒரு முடிவையுமே வந்து நீங்கள் எடுக்காதீங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சனியுடைய பயிற்சி வந்து ஏற்பட இருக்குது. அதாவது மகா சிவராத்திரிக்கு அப்புறமா சனி பகவானும் பார்த்திங்கன்னா பயிற்சியாக போகிறாரு.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவர் புதனோடு வந்து இணைந்து இருக்கிறாரு. ஸோ தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உத்தியோக ரீதியாக நீங்கள் விரும்பிய மாற்றத்தையும் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதுவும் குறிப்பாக வாழ்க்கை துணையால் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயமானது கிடைக்க இருக்குது. ஆல்ரெடி சுக்கிரனுடைய உச்ச நிலையானது நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு மே மாதம் வரைக்குமே நல்ல ஒரு பலன் இருக்குங்க. முக்கியமான கிரகங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறது உங்களுக்கு எல்லா நல்ல பலன்களையும் ஏற்படுத்தி கொடுத்தாலுமே கூட அதே நிலையில் பெரிய செலவுகளையும் தரும் அப்படின்றத மறந்துடாதீங்க. இந்த காலகட்டங்களில் அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் ஏற்ற ஆதாயம் கிடைக்காத நிலைகள் கூட உங்களுக்கு வந்து உருவாக்கலாம். இருப்பினும் கூட தனுசு ராசி என்பர்களை இந்த காலகட்டங்களில் அவசரமான முடிவுகளை மட்டும் தவிர்த்துட்டு ஆடம்பர செலவுகளை எல்லாம் குறைச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து வாழ முடியும். வரக்கூடிய பிப்ரவரி 26ஆம் தேதி மகா சிவராத்திரிக்கு அப்புறமா தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய மாற்றங்களை பற்றியெல்லாம் நீங்கள் தெளிவாகவே இந்த பதிவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த பரிகாரங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரங்கள் தாங்க. அனைவராலும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பரிகாரங்களையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் செய்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.